Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
sani peyarchi நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருநள்ளாறுல இருந்து ஒரு செய்தி வருது. என்ன வருதுன்னா, திருநள்ளாறுல வந்து sani peyarchi இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் sani peyarchi அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து ஒரு நாலாம் பாதம் போகுது ஒரு நட்சத்திரத்துல அப்படின்னும் போது அந்த நாலாம் பாதத்துக்கு உண்டான கணக்குகள் வந்து பாகை விகலைகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அதை வந்து எக்ஸாக்டா டிகிரி அப்படின்ற ஒரு புள்ளி பயில எடுத்து வந்து நிறுத்துறாங்க. இதனுடைய டிஃபரன்ஸ், இந்த நகர்வுகளினுடைய டிஃபரன்ஸ் இந்த திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்துக்கும் நிறைய வித்தியாசத்தை கொடுக்கும். இதை நானோ அல்லது நீங்களோ யாரும் சொல்ல வேண்டாம். நாசாவோட வெப்சைட்ல இன்னைக்கு சேட்டன் எங்க இருக்கிறாருன்னு பார்த்து அதை ஜோடியாக் சைனோட பிக்சர்ல பார்த்தாங்கன்னா தெரிஞ்சிடும். சனிக்கும் திருநள்ளாருக்கும் என்ன சம்பந்தம்? அப்ப திருநள்ளாறுன்றது வந்து என்ன சனியினோட ஹெட் குவார்டரா? அவர் சர்க்கிள் சம்பந்தம் இல்ல.
சம்பந்தம் இல்லையா இருக்கா சார்?
அப்ப திருநள்ளாறுல சனீஸ்வரன், திருநள்ளாறுல யார் இருக்கான்னு சொல்லணும் இல்லையா? அது ஏன் இத்தனை ஆண்டு காலமாக திருநள்ளாறு சனீஸ்வரனுக்கு பேசப்பட்டதுன்னு சொல்லணும். கர்மா என்பது நீங்கள் வந்த மூலம், கர்மம் என்பது நீங்கள் எந்த மூலத்தினுடைய அடிப்படையில் வந்தீங்களோ, எந்த ஃபார்முலால வந்தீங்களோ அதை செயல்படுத்த போறீங்க. இந்த ரெண்டு தன்மையிலும் நடக்கக்கூடிய இல்லது இப்பொழுது பெயரக்கூடிய இந்த சனியினுடைய தன்மையில் மாற்றங்கள் நிகழும்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று ராகுவின் காதலன் astro babu சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம். IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம்.
இப்போ சமகாலத்துல நம்ம பார்த்தோம்னா ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. எப்போ sani peyarchi? sani peyarchi இப்பதான் வருது, இல்ல வந்துருச்சு, sani peyarchi பலன்கள் இப்படிலாம் நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். உண்மையாவே sani peyarchi ஆயிடுச்சா? எப்பதான் ஆச்சு?
இதுவரை இல்லாமல் இத்தனை ஆண்டுகளாக, நான் ஒரு இருபத்தி ஆறு ஆண்டுகளாக இந்த ஜோதிடத்தில் பயணிக்கிறேன், ஜோதிட ஆராய்ச்சியில் பயணிக்கிறேன், வானவியல் ஆராய்ச்சியில் பயணிக்கிறேன். இத்தனை ஆண்டுகளாக இல்லாத ஒரு விஷயம் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். இந்த திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம்ன்றது ஜோதிட ரீதியாக ஜோதிடர்களும் பஞ்சாங்க கணிதர்களும் மட்டுமே வைத்து கொண்டிருந்த ஒரு விஷயம். இன்றைக்கி அது பொதுமக்களுக்கு கிட்ட வர்ற அளவுக்கு இன்னைக்கு வந்துட்டு, அதுக்கு காரணம் வந்து மேஜரான மீடியா, நம்மளை மாதிரி யூடியூப் சேனல்ஸு, இவங்க வந்து நிறைய இதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் இதற்கு உண்டான முரண்பாடுகள் நிறைய கணித முறைகளில் இருந்தாலும் கூட இப்போ வந்து இதை பற்றி பேசுறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அந்த sani peyarchi நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருநள்ளாறுலேருந்து ஒரு செய்தி வருது. என்ன வருதுன்னா, திருநள்ளாறில் வந்து sani peyarchi இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதோட ஒரு மூத்த ஜோதிடர் ஏற்கனவே அரிகேசநல்லூர் அவர் அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி இல்லைன்னு அவர் தான் ஃபஸ்ட்டு இதை ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறம் இது மக்களிடத்தில் வந்து நிறைய விஷயங்களை தோன்றுது. அப்போ ஏன் இது இல்லை, இல்லை இப்போ இருக்கா இல்லையா அப்படின்னா, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் வானியல் கணிதம் கண்டுபிடித்த பொழுது கண்டுபிடித்த பொழுது அதற்கு வாக்கிய பஞ்சாங்கம்னு பேர் வச்சாங்க. இந்த வாக்கிய பஞ்சாங்கம் எப்படின்னா, சூரியன் ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி நகருது அப்படின்றது ஒரு கணக்கு. அப்போது முந்நூற்றி அறுபது டிகிரியை சூரியன் கடந்து வருவதற்கு முந்நூற்றி அறுபது நாட்கள் ஆகும். இந்த முன்னூற்றி அறுபது நாட்களை கணக்கிட்டு தான் அன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்கம் கணக்கிடப்பட்டது. அதற்கப்புறமாக கால மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், அதுக்கப்புறம் நிறைய டெக்னாலஜிஸ் டெவலப்மெண்ட்டு இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறமாக அதனுடைய நகர்வுகளை மிக துல்லியமாக கணக்கிட்டு முன்னூத்தி அறுபத்தி அஞ்சே கால் நாள்னு குறிச்சாங்க. அப்ப அஞ்சே கால் நாள் வருஷத்துக்கு வித்தியாசம் வருதுங்களா வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும்? அது போக மற்ற கிரக நபர்களை இப்போ வந்து ஒரு நாலாம் பாதம் போகுது ஒரு நட்சத்திரத்துல அப்படின்னும் போது அந்த நாலாம் பாதத்துக்கு உண்டான கணக்குகள் வந்து பாகை விகலைகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அதை வந்து எக்ஸாக்டா டிகிரி அப்படின்ற ஒரு புள்ளி பயில எட்டு வந்து நிறுத்துறாங்க. இதனுடைய டிஃபரன்ஸ், இந்த நகர்வுகளினுடைய டிஃபரன்ஸ் இந்த திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்துக்கும் நிறைய வித்தியாசத்தை கொடுத்தது. இது எப்பயுமே இருக்கிறது தான், இது ஒன்றும் புதுசல்ல. எப்பயுமே இந்த திருக்கணிதம் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த பெயர்ச்சிகள் வந்து முன்ன பின்ன நிகழ்றது தான். இப்போ ஏன் இது ஃபெமிலியர் ஆச்சு அப்படின்னா அதற்கு காரணம் மீடியா ஒன்று. ரெண்டாவது, இதுவரையும் திருநள்ளாறுல வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, திருநள்ளாறு வந்து சனி பெயர்ச்சி இப்போதான் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. ஆனால் இந்த முறை என்ன ஆச்சுன்னா, எல்லாரும் வந்து மீடியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இருபத்தொம்போதாம் தேதி மார்ச் மாதம் சனி பெயர்ச்சின்னு அவங்கவுங்க எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ திடீர்னு அவங்க கடைசியாக கொடுத்ததுனால ஒரு குழப்பம். ரெண்டாவது, தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த வாக்கிய பஞ்சாங்கம், வேற எங்கேயும் இல்லை. அதுவும் தமிழ்நாட்டில் இப்போ கும்பகோணம், சிதம்பரம், சீர்காழி, தஞ்சாவூர் இந்த ஏரியாக்களில் மட்டும்தான் வாக்கிய பஞ்சாங்கம் பார்க்குறாங்க. ஏன் அந்த இடத்துல வாக்கிய பஞ்சாங்கம் பார்க்குறாங்க அப்படின்னா, ஏற்கனவே இப்போ பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நான் சொன்னேன் இல்லையா, அந்த காலக்கணிதத்தினுடைய அடிப்படையில் தான் கோவிலுடைய திருவிழாக்கள், கோவிலினுடைய விசேஷ நாட்கள், அந்த கோவில் அங்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கக்கூடிய சக்திக்கு தகுந்தாற்போல் வரக்கூடிய திதி கணக்குகள், நட்சத்திர கணக்குகள், நாள் கணக்குகள் இதெல்லாம் வச்சு அந்த கோவில் திருவிழாக்கள்லாம் முடிவு பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. அது பிரகாரம் தான் நடந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம போய் சொன்னோன்றதுனால அந்த திருவிழாக்களையோ அல்ல அந்த கோயிலுடைய பூஜை புனஸ்காரங்களையோ ஆகமங்கள்னு சொல்லலாம், அந்த ஆகமங்களையோ மாற்ற முடியாது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, நாங்கள் கோயிலுடைய வழிமுறைகள் என்னவாக இருக்கோ அதை நாங்கள் ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. திருக்கணிதம் வாக்கியத்துக்கு நிறைய விதமான வித்தியாசங்கள் உண்டு. ஆனால் இரண்டு விஷயங்கள்ல ரெண்டு ஒன்று ஒத்து வரும்.
என்னென்ன விஷயத்துல?
கிரகணங்கள் மாறாது, கிரகணங்கள் மாறாது. சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ ரெண்டு பஞ்சாங்கத்துக்கும் மாறாது. அதே போல அமாவாசை திதி கணக்குகளும் மாறாது, மற்றதெல்லாம் மாறும். இந்த கிரக நகர்வுகள் வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்ற ஒரு அனுமானம், ஆனா இப்போ அந்த இடத்துல இருக்குது அப்படின்றத நம்மளால உறுதியிட்டு சொல்ல முடியும். அது திருக்கணிதம். அடுத்து அட்வான்ஸ் செல்போன் வந்தபோது முதல்ல வந்து பெரிய ஃபோன் வச்சிருந்தோம் இல்லையா, அப்புறமா பட்டன் ஃபோன் வந்தது, யூஸ் பண்ணோம், டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு. இப்போ டச்சு, இப்போ அதுக்கடுத்து ஏஐ போயிட்டோம்.
நான் இன்னும் வந்து அந்த பெரிய கல் செல்ஃபோனில் தான் வேலை பார்க்குறது உங்களால் முடியுமா? யாரையாவது முடியுமா? ஆனால் அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. அந்த கல் ஃபோனு, அந்த பெரிய ஃபோனு, பிபிஎல் இவ்வளோ பெரிய ஃபோன் வரும் அப்போ ஃபஸ்ட்டு ஃபோனு, அந்த ஃபோன் வச்சு தான் நாங்கள் பேசுவோம் அப்படின்றது வந்து நியாயமற்றது. சரி, அது சரியா தவறா அப்படின்றது வந்து ரெண்டாவது விஷயம். அது வந்து ஜோதிடர்கள், காலக்கணிதர்கள், பஞ்சாங்க கணிதர்கள் பார்க்கட்டும். இப்போ திருக்கணித இப்போ சனி பயிற்சி நடந்ததா இல்லையான்னு மக்களுக்கு தெரியணும்.
நடந்ததா சார் உண்மையா?
உண்மையாலுமே நடந்ததுமா, இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்னே கால் மணிக்கு சனி கும்பராசியிலிருந்து பெயர்ந்து மீனராசிக்கு போயிட்டார். இதை நானோ அல்லது நீங்களோ யாரும் சொல்ல வேண்டாம். நாசாவோட வெப்சைட்டில் இன்னைக்கு சேட்டன் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்து அதை ஜோடியாக் சைனோட பிக்சரில் பார்த்தாங்கன்னா தெரிஞ்சிடும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறதுல வந்து நாசா தான் அப்டேட்டட் வெர்ஷன் அஸ்ட்ரானமியில். அப்படி இருக்கும்போது பார்த்தா தெரிஞ்சிடும். அப்போ இவங்க வந்து திருக்கணித பிரகாரம் நடந்ததா இல்லையானா நடந்தது, நிச்சயமாக நடந்தது. அதில் எந்த மாற்று கருத்தும் இடமில்லை.
அப்ப இந்த காலதாமதம் ஆக்சுவலி வந்து எதை குறிப்பிடுது? அப்ப மக்களுடைய குழப்ப நிலைக்கு எதுதான் தீர்வு? இப்ப சனி பெயர்ச்சி நடந்துருச்சுன்னா எனக்கான ஒரு பலன் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். உண்மையாவே சனி பெயர்ச்சிக்கு முன்னதாக ஒருத்தர் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு பலன் இருக்கும். இந்த முரண்பாட்டுக்கான தீர்வு அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? எதை நம்புறது, எதை நம்ம ஃபாலோ பண்றது?
நம்பக்கூடாது. ரொம்ப அற்புதமான ஒரு கேள்விமா. அதாவது இது எப்படி சொல்றதுன்னா, இதை நம்ம இன்டர்வியூவா இல்லாமல் ஒரு பொதுமக்களாக இருந்து நீங்கள் கேட்குற மாதிரி தான் நான் எடுத்துக்கிறேன். இது நம்புறதா வேண்டாமா சார் அப்படின்னா, இப்போ வந்து இந்த சனீஸ்வரர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு திருநள்ளாறுன்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் சனீஸ்வரருக்கும் திருநள்ளாருக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கும் தெரியல. நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலமாக இதில் பயணிக்கிறேன். இந்த விஷயத்துக்கு சனிக்கும் திருநள்ளாருக்கும் என்ன சம்பந்தம்? அப்ப திருநள்ளாறுன்றது வந்து என்ன சனியினோட ஹெட் குவார்டரா? அவர் சர்க்கிள் சம்பந்தம் இல்லை.
சம்பந்தம் இல்லையா இருக்கா சார்?
திருநள்ளாருக்கும் சனீஸ்வரனுக்கும் சம்பந்தம் இல்லை. இதே போல எந்த எல்லா நவகிரக கோயில்கள் இருக்கு இல்லையா, நவகிரக கோயில்களுக்கு எதுக்குமே தனிப்பட்ட மூர்த்திகள் இல்லை. சில இடங்கள்ல கூட மெயினான விஷயம் அந்த கோவிலினுடைய தன்மை எதுனா சிவன் தான். சிவனுக்கு பக்கத்துல மற்ற தெய்வங்கள் இருக்கிற மாதிரி கிரகங்கள் இருக்குமே தவிர கிரகங்களுக்குன்னு தனிப்பட்ட மூலவர் மூர்த்தி இல்லை, எந்த கோயிலுமே இல்லை. இதுல திருநள்ளாறுல என்ன விசேஷம்னா, இந்த சைட்ல இருக்கு பாத்தீங்களா, மற்றபடி சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்களுக்கெல்லாம் கூட அந்த கோயில்களை தனியா ஒரு இடத்துல ஓரமா சிலை வச்சிருக்காங்க. ஈவன் ராகுஸ்தலத்துல கூட திருநாகேஸ்வரத்துல பாத்தீங்கன்னா தனியான ஒரு சிலை இருக்கு, அதுக்கு உண்டான பூஜை புனஸ்காரங்கள் இருக்கும். ஆனா சனீஸ்வர கோயில்ல திருநள்ளாறுல சனீஸ்வரனுக்கு மூலவர் இல்லை, உற்சவர் இல்லை, அவருக்கென்று தனிப்பட்ட விசேஷ நாட்கள் எதுவும் அங்க செய்யறதில்ல. சனிக்கிழமை அன்னைக்கு நம்மளா பழக்கப்பட்டு இன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்னு சொல்லி போனாதானே தவிர வேற ஒன்றும் இல்லை. அதே போல அந்த கோவில்ல தீர்மானிக்கப்பட்டிருக்கிற அதையும் உண்மையை சொல்லணும் தானே என்னமோ. அப்ப திருநள்ளாறுல சனீஸ்வரன் திருநள்ளாறுல யார் இருக்கான்னு சொல்லணும் இல்லையா? அது ஏன் இத்தனை ஆண்டு காலமாக திருநள்ளாறு சனீஸ்வரனுக்கு பேசப்பட்டதுன்னு சொல்லணும். அப்படின்னு பார்க்கிற பொழுது திருநள்ளாறு என்பது தர்ப்பாரணேஸ்வரர் என்ற ஒரு சிவஸ்தலம். இந்த தர்ப்பாரணேஸ்வரருக்கும் சனீஸ்வரனுக்கும் என்ன சம்பந்தம்?
அப்படின்னா, சனி வந்து ஐசி பிளானட், அடர் குளிர் கிரகம். சூரியனிலிருந்து சனியினுடைய வட்டப்பாதை கடைசி அந்த காலங்களில் கணக்கெடுக்கிற பொழுது, அதுக்கப்புறமா தான் புளோட்டோன் நெப்டியூன்லாம் வந்தது. புளோட்டோ நெப்டியூன்லாம் அப்புறமா தான் வந்தது. அப்போ கடைசி பாதையில் பயணிக்கக்கூடிய சனி சூரியனுடைய வெளிச்சத்தை வாங்குவதற்கு தயாராக இல்லை, ரொம்ப தள்ளி இருக்கார். அப்போ அதனால அதனுடைய சுற்றுவட்ட பாதை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லேயர் மாதிரி வரும் சனிக்கு மட்டும். என்னன்னா அதை சூழ்ந்திருக்கக்கூடிய தூசி மண்டலங்கள் ஃப்ரோசன் ஆயிட்டுது. அப்போ அது ஒரு ஐசி பிளானட், ரொம்ப ஸ்லோ மூமெண்ட், ரொம்ப லாங் டிரைவ், சர்க்குலேஷன் வந்து ரொம்ப லாங் டிரைவ். ஸோ இந்த ஸ்லோ மூமெண்ட்டாக இருக்கும். ரெண்டாவது சனியினுடைய தன்மை என்னப்பட்டதாக இருக்கும்னா, நம்ம உடம்பு நிலைகள்லேயே அது ரொம்ப ஸ்லோவாக இயங்கும். அப்புறம் அது வந்து நீர் தத்துவம் சம்மந்தப்பட்டது. இதற்கு என்ன பரிகாரம், என்ன செஞ்சால் அது சரியாகும்? ஜுரம் வந்தால் மாத்திரை போடும்,
திருநல் அதாவது திருநள்ளாறு கோயிலுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அப்ப அடுத்தது என்ன பரிகாரம்?
அதான் அதான் சொல்கிறேன் அதான் சொல்கிறேன். இப்போ என்னன்னா, இப்போ வந்து அது என்ன செஞ்சால் சரியாகும்? அந்த மந்த நிலை என்ன செஞ்சால் சரியாகும்? அந்த நீர்த்தன்மை, குளிர்ந்த நீர்த்தன்மை, நீர்த்தன்மை உடம்புல ஃப்ளோட் இருக்கணும். அதுவே அடர்த்தி ஆயிடுச்சுன்னா ஃப்ளோட் இருக்காது. அப்போ அதுக்கு என்ன தன்மை அப்படின்னும் போது இதற்கு எதிர்த்தன்மை என்ன? குளிருக்கு எதிர்த்தன்மை என்ன? சூடு. தர்பாரண்யேஸ்வரர் வெப்பத்தினுடைய அதிக தத்துவம். ருத்ரன் சனின்னும் போது இப்போ அஷ்டம சனி நடக்கிறதும் அவரே தான், கண்டக சனி நடக்கிறதுக்கும் அவரே தான். சனி மாறினா, சனி ஒன்பதுக்கு வந்தா இவங்க ரெண்டு பேருமே சரியாயிடுவாங்க. ஏழரை சனி உங்களுக்கு அப்படித்தானே நடக்குது. ஏழரை சனி முடிஞ்ச உடனே நீங்க மாறுறீங்களா? இல்லை இல்லை, நீங்க தானே. அப்ப ஏழரை சனி நடக்கிறது உங்ககிட்ட தான், நல்ல சனி நடக்கிறது உங்ககிட்ட தான். அப்ப மாற்றம் எங்க? உங்ககிட்ட. அப்ப இந்த மாற்றத்தை உங்களிடம் ஏற்படுத்த முடியுமா அப்படின்னா அதற்கு என்ன சக்தி தேவைப்பட்டதுன்னு பார்க்கிற பொழுது அதி தீவிரமான வெப்ப சக்தி தேவைப்பட்டது. அந்த வெப்ப சக்தி தான் தர்பாரண்யேஸ்வரர். ரெண்டாவது ருத்ரன் என்பது அங்கு ஸ்தாபிக்கப்பட்டிருக்க தத்துவம் வந்து சிவ தத்துவங்கள் ஐந்து விதமான தத்துவங்கள் உண்டு. நா மா சி வா யா. இந்த நம சிவாயால நெருப்பு தத்துவம், சி தத்துவம், ருத்ரன். இந்த ருத்ரனை அங்க ஸ்தாபித்து வைத்திருக்கிறார்கள். அங்க போகிற பொழுது உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த அடர்குளிர்த்தன்மை நீங்கி வெப்பத்தன்மை உங்களுக்குள் பயணப்படும். அதனால நம்ம போய் அதே போல வந்து திருநள்ளாறுல மூலவர் இல்லைன்னு சொன்னேன் இல்லையா, வெளியில வந்தீங்கன்னா தாயார் சன்னதிக்கு அவுட்டர்ல ஒரு சிலை செதுக்கி வச்சிருக்காங்க. அது சனீஸ்வரன் காகம் இருக்கு, அது சனீஸ்வர சிலை இருக்கு. அதுக்கு வெள்ளி காப்பெல்லாம் அடிச்சு அதை தான் சனீஸ்வரனா வழிபடுறாங்க. மூலவர் இல்லை, மூலவர் இருந்தா கர்ப்பகிரகத்துல மூலவர் இருந்தால் தான் அவருக்கு பூஜை புனஸ்காரங்கள் உண்டு, அபிஷேக ஆராதனைகள் உண்டு. இங்க அது கிடையாது இல்ல. இப்போ நம்ம கூட நம்ம நிறைய கோயிலில், நம்ம வீட்டில் பக்கத்தில் இருக்க கோயிலில் போனீங்கன்னா ஒரு அனுமார் சிலை ஏதோ ஒன்று இருக்கும், அனுமார் போட்டோ வச்சாவே அதுக்கு வெத்தலை மாலை போடுவாங்க. இயல்பு, ஒரு நம்பிக்கையினுடைய அடிப்படை. அந்த மாதிரி தான் திருநள்ளாறில் சனி. ஆனால் அங்கு ஸ்தாபிக்கப்பட்டிருக்க சக்தி தர்பாரண்யேஸ்வரர், வெப்பத்தினுடைய முழு தன்மை. ருத்ரன், ருத்ரன் யார் அப்படின்னா ஒரு முறை தத்துவம். நீங்க ஒரு பாயிண்ட், ஒரு குறியீட்டு தத்துவம். நீங்க அம்பு விடுறீங்கன்னா உங்களுடைய குறி எங்க இருக்கோ அதை நோக்கி பயணப்படும் ருத்ரம். அப்ப சனின்றவன் மந்தம் இல்லைங்களா? அப்ப ருத்ரன்றது வந்து வேகம், இலக்கை நோக்கி பயணித்தல்.
அதனால தான் இந்த சனிக்கு என்ன சக்தி கொடுத்தா இது பாசிட்டிவாக மாறுமோ அந்த சக்தியை திருநள்ளாறுல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
அப்ப சனி சரிப்படுத்துறதுக்கான சக்தி திருநள்ளாறுல இருக்கு.
திருநள்ளாறுல இருக்கு.
சனி பிரச்சனைய
ஆனால் திருநள்ளாறு வந்து சனீஸ்வரனுக்கு உண்டான மூலவர் கோயில் அல்ல.
இந்த நேரத்துல வந்து இந்த திருக்கணித வாக்கிய பஞ்சாங்க பிரச்சனை திருநள்ளாறு பத்தின பல விஷயங்கள் வந்து மக்களுக்கு சொல்லியிருக்கு. குறிப்பா வந்து திருநள்ளாறை பொறுத்த வரைக்கும் ருத்ரன் அப்படின்ற ஒரு சக்தி அஞ்செழுத்து மந்திரத்துல அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அந்த சக்தி என்ன மாதிரியான தாக்கத்தை நமக்குள்ள ஏற்படுத்தும்?
அதாவது வந்துங்கம்மா ரொம்ப சிறப்புமா இந்த கேள்வி, ரொம்ப சிறப்பு. ஏன்னா இப்போ நம்ம விளக்கம் சொல்லிட்டோம், அதற்கு உண்டான முழு தன்மையை சொல்லுகிற பொழுதுதான் மக்களுக்கு இது போய் சேரும். அதாவது சனீஸ்வரன் என்பவன் கர்மக்காரகனும் அவனே, கர்மாக்காரகனும் அவனே. அப்படின்னா கர்மம் என்பது நீங்கள் வந்த மூலம், கர்மா என்பது நீங்கள் வந்த மூலம். கர்மம் என்பது நீங்கள் எந்த மூலத்தினுடைய அடிப்படையில் வந்தீங்களோ, எந்த ஃபார்முலாவில் வந்தீங்களோ அதை செயல்படுத்த போறீங்க. இந்த ரெண்டு தன்மையிலும் நடக்கக்கூடிய இல்லது இப்பொழுது பெயரக்கூடிய இந்த சனியினுடைய தன்மையில் மாற்றங்கள் நிகழும். அது கொஞ்சம் ஸ்லோவாகும், மந்தப்படும். பிரச்சனை என்பது என்ன? நீங்கள் ஏதோ ஒன்றை எதிர்பார்க்கிறீர்கள், அந்த விஷயம் அங்கே நடக்கல இல்லையா? The contradictory between the reality and your imagination, இதுதான் பிரச்சனை. அப்போ இந்த கான்ட்ரடிக்டரி எங்க வருது அப்படின்னா, அந்த ரியாலிட்டிக்கு தகுந்தால போல நீங்க எஃபர்ட் போடல, எஃபிஷியன்சி உங்களுக்கு பத்தலை, அல்லது அன்னெசரி இமேஜினேஷன் நீங்க பண்றீங்க. இது ரெண்டு தானே. இந்த தத்துவத்தை சனி கொடுக்கும். அது இல்லை, ஷார்ப்பாயிரு, ரொம்ப ஷார்ப்பாரு, உன்னோட எஃபிஷியன்சி ஃபோக்கஸ் பண்ணு. இப்போ வந்து இது மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸில் இந்த மாதிரிலாம் சொல்லலாம், எஃபிஷியன்சி ஃபோக்கஸு, டார்கெட் ஓரியன்டு, இப்படிலாம் நிறைய பேசலாம். ஆனால் அந்த காலத்தில் எங்களுக்கு இருந்த சித்தனுக்கு கோமனாண்டிங்களுக்கும் இது தெரியாது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, டார்கெட் ஓரியன்ட், எதை நோக்கி நீ பயணிக்க வேண்டும், அந்த நோக்கம் கூர்மையாக இருக்க வேண்டும். அந்த கூர்மையான தன்மையையும் வேகத்தையும் நெருப்பு தத்துவம் கொடுக்கும். அப்படிதானே? ஃபயர் போகிற மாதிரி போகாது இல்லையா? ஃபயர் ஒன்று பிடிக்கிற மாதிரி பிடிக்காது. அந்த மாதிரியான ஒரு முனைப்பு தத்துவம், ஒரு முனைப்பு தத்துவம், ஒன்றை நோக்கிய பயணம். நீ எதில் இப்போ டிராவல் பண்ணுறியோ அந்த டிராவலில் சனி உன்னை எங்கே டிஸ்டர்ப் பண்ணுதோ அதை அழிச்சு உன்னுடைய டார்கெட்டை நோக்கி பயணம் பண்ண வைக்கிறது தான் தர்பாரணேஸ்வரர். அவருக்கு தர்பை புல்லு தான் அங்கே முக்கியமான ஒன்று. அதனால அந்த வெப்ப தத்துவம் உங்களுடைய தன்மையை மாற்றி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கர்மாவில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை, இப்போ கரண்ட்ல கர்மால சேஞ்சஸ் நடக்கக்கூடிய விஷயங்களை சரி செய்து உங்களுடைய இன்றைய செயல்பாடுகளுக்கு டைரக்ட் டார்கெட் கொடுப்பார். அதுதான் அந்த ருத்ர தத்துவம்.
குறிப்பாக வந்து இந்த சனீஸ்வரருக்கும் இந்த கோவிலுக்கும் சம்பந்தம் இல்லை, ஆனா சனி பெயர்ச்சியும் சனியாலான தாக்கங்களுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற ஒரு அழகான விளக்கத்தையும் ஒரு தெளிவையும் நமக்கு தேவையான பல செய்திகளையும் இந்த காணொலியில கொடுத்திருக்கீங்க. இது மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். உங்களுடைய இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றிங்க.
நன்றி அம்மா. ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு மாதிரியான பலன் சொல்லுகிறார்களே, அப்பொழுது அந்த ஜோதிட கட்டகத்துல பிரச்சனையா அல்லது ஜோதிடத்துல பிரச்சனையா? இதான் நீங்க கேட்கிற கேள்வி, சரிங்களா?
ஆமா,
இது ரொம்ப அற்புதமான கேள்வி. மக்களினுடைய நிறைய பேரினுடைய குழப்பங்களும் இதுவாகத்தான் இருக்கிறது. மேலும் ஜாதகம் பொய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்திற்கு ஜோதிடர்களே கொடுக்கக்கூடிய டூலும் இதான். ஆனா உண்மையினுடைய நிலைப்பாடு என்னன்னா, ஜோதிடம் என்பது வேறு, ஜாதகம் என்பது வேறு. இதை வந்து தெளிவா மக்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ ஒவ்வொரு ஜோதிடர்கிட்டையும் போகும்போது ஒரு ராசிக்கு நூத்தி பன்னிரெண்டு காரகங்கள் இருக்குன்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அவரு அந்த ராசியை எந்த முறையில் பார்த்தார், அவருடைய குரு அவருக்கு எப்படி கற்றுக் கொடுத்தார், நீங்க போகிற பொழுது அந்த ராசி மாற்றங்களுடைய தன்மைகள் அவருக்கு என்ன புரிஞ்சு சொல்லுது அதை சொல்லுவார். இன்னொருத்தர்கிட்ட போறீங்க, அவர் படித்தது வேற தன்மை, அவர் புரிந்து கொண்டது வேற தன்மை. அப்ப அவர் நீங்க போகிற பொழுது அவர் உங்களுடைய பார்வை வேற மாதிரி இருக்கும். நான் தாட்சாயினியை பார்ப்பது வேறு, கேமராமேன் தாட்சாயினியை பார்ப்பது வேறு, உங்க கணவர் உங்களை பார்ப்பது வேறு. அப்ப பார்வை வேறுபடுகிறது இல்ல, தாட்சாயினி ஒண்ணுதான் இல்லையா? அப்ப அதுபோல அந்த ஜோதிடனுடைய தன்மை, புரிந்து கொள்ளக்கூடிய நிலைப்பாடு, அவருக்கும் பிரபஞ்சத்திற்கும் உண்டான தொடர்பு, இதெல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு ஜாதக பலன் எடுக்க முடியும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.